ம் மணி ஆயிடுச்சு, எந்திரிப்போம். போன மாதம்தான் நினச்சோம், நடக்கலை. இந்த மாதமாவது நடக்குமான்னு பார்ப்போம். அப்பனே ஆண்டவா, நான் பெருசாக உங்ககிட்ட எதுவுமே கேட்கலப்பா. முத தடவை உங்ககிட்ட நான் கேட்குறேன். எனக்காக இதை நீ கொடுப்பியான்னு தெரியாது. ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒவ்வொரு தடவையும் அவரையும் நான் ஆசை காட்டி மோசம் பண்ண விரும்பலை. போன தடவை தான் நாள் தள்ளி போயிருக்குன்னு சொன்ன உடனே கார்டை வாங்கிட்டு வந்து செக் பண்ணி செக் பண்ணுன்னு அவ்வளோ ஆசையாக சொன்னார். ஆனால் என் நேரம் அதில் ஒன்றுமே இல்லாமல் போச்சு. இந்த தடவை நாள் தள்ளி போயிருக்கு, ஆனால் அவர்கிட்ட நான் சொல்லலை. ஒவ்வொரு தடவையும் ஆசை காட்டி மோசம் பண்ண நான் விரும்பலை. இதில் என்ன வரும்னு தெரியல. நேற்று வரும்போது இந்த கார்டை வாங்கிட்டு வந்தேன், செக் பண்ணி பார்ப்பேன். நீ தான்ப்பா ஏதோ நல்லது சொல்லி தரணும். அப்பனே ஆண்டவா, ரெண்டு கூட வரணும், ரெண்டு கூட வரணும், ரெண்டு கூட வரணும். அப்பனே ஆண்டவா ஆண்டவா, கண்ணை திறந்து பார்க்க போகிறேன். ரெண்டு தான் இருக்கணும், ரெண்டு தான் இருக்கணும், ரெண்டு தான் இருக்கணும். ஒவ்வொரு தடவையும் ஆசை கட்டி மோசம் பண்ணுறது உன் வேலையை போச்சுப்பா. இந்த தடவையும் ரெண்டு கோடு வரல.
ம், மணி ஆயிடுச்சா? ம் என்னடா இது, மகாவை காணோம். மகா, மகா, என்ன பாத்ரூம்ல இருந்து அலற சத்தம் கேக்குது? யாரா இருக்கும்? மகாவா இருக்குமா? மகா,
என்னங்க, என்ன எந்திரிச்சிட்டிங்களா?
நான் எந்திரிச்சிட்டேன். நீ என்ன பண்ணிட்டு இருக்க இங்க?
பாத்ரூம்ல என்னங்க பண்ணுவாங்க?
கண்ணெல்லாம் என்ன கலங்கி இருக்கு?
கண்ணு கலங்குதா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
ஏய், உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? ஏன் அழுது இருக்க?
நான் எதுக்குங்க அழப்போறேன்? ஆமாங்க, தூசி விழுந்துருச்சு, அதான் கண்ணு கலங்கிருச்சு.
தூசி விழுந்துச்சா இல்ல வேற எதுவும் பிரச்சனையா?
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை.
சரி, ஒரு கை எங்கிட்டு இருக்கு, இன்னொரு கை என்ன பின்னாடி பண்ணிட்டு இருக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
இங்க பாரு, என்ன ஏதுன்னு சொல்லு. எனக்கு சொன்னாதான் தெரியும். இப்படி மறைச்சு மறைச்சு வச்சுட்டீங்கன்னா ஒன்றும் தெரியாது.
இல்லைங்க, நான் என்ன உங்ககிட்ட மறக்கிக்கிட்ட போறேன்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
பின்னாடி என்னமோ வச்சிருக்க, அதை காட்டு, அதை காட்டுன்னு
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
குடுன்னு சொன்னேன். இங்க குடு, குடு.
ஐயோ இல்லைங்க, ஒன்றும் இல்லைங்க.
என்ன மகா, என்ன இதெல்லாம்?
என்னங்க சொல்றது, ஒவ்வொரு தடவையும் நாள் தள்ளி போகும்போதும் இந்த கார்டை வாங்கி உங்களை வாங்கிட்டு சொல்லி செக் பண்ணும்போது நெகட்டிவ்னு வருது. அதே இந்த தடவை நாள் தள்ளி போயிருந்துச்சு. உங்ககிட்ட சொல்லாம கார்டு வாங்கி செக் பண்ணிட்டு உங்ககிட்ட சொல்லுவோன்னு பார்த்தேன். இந்த தடவையும் ஒண்ணுமே இல்லைங்க. அதான்.
ஹே லூசு, இதுக்கு தான் போய் அழுதுட்டு இருக்கியா கண்ணத்தோட?
இல்லைங்க.
ஏய், இல்லாட்டி என்ன, இப்ப எதுக்கு சும்மா அழுதுட்டு இருக்க? நான் தான் அன்னைக்கே சொல்லிட்டேல, வரும்போது வரட்டும், இல்லையா நமக்குன்னு ஏதாவது ஒன்று பார்த்துக்கலான்னு. சும்மா அப்படி இதுக்கெல்லாம் போய் அழுதுட்டு இருக்க? இதெல்லாம் ஒரு நார்மல் காய்ச்சல் தலைவலி மாதிரி, இது எல்லாமே இப்போ சகஜமாயி போச்சு. இதுக்கெல்லாம் போயிட்டு அழுதுட்டு இருக்கலாமா?
இல்லைங்க, பார்க்குற நாலு பேர் என்ன மட்டுமா கேட்குறாங்க, உங்களுக்கு கேட்குறாங்க. அதாங்க.
வாய் இருக்குன்னா எல்லாரும் கேட்கத்தான் செய்வாங்க. ஏன் நமக்கு ஏதாவது உண்டாகி இன்னொருத்தவங்களுக்கு உண்டாகலன்னு நம்மளும் தானே கேட்போம். இதெல்லாம் போய் ஒரு பெரிய விஷயமா எடுத்துட்டு அழுதுட்டு இருக்க பாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரியா? எதை பற்றி யோசிக்காத
இல்லைங்க, எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருந்துச்சுங்க. நமக்கு மட்டும் ஏன்டா ஒரு நல்லதுமே நடக்க மாட்டேங்குது? நம்ம என்ன பாவம் பண்ணணும்? எல்லாத்துக்கும் நல்லது மட்டும் தானே நினைக்கிறோம். அப்படி இருந்து ஏங்க நமக்கு மட்டும் இப்படி?
பாரு. பொறுமையா இரு, நமக்கு நல்ல குழந்தையாவே கிடைக்கும், சரியா? சும்மா இதெல்லாம் போட்டு யோசிச்சுட்டு நீ பாட்டுக்கு இருக்காத. ம்
இல்லைங்க, நேற்று பார்க்குக்கு போனோம்ல, அங்கே அந்த பிள்ளைங்கெல்லாம் விளையாடும் போது பார்க்கும்போது ஆசையாக இருந்துச்சு. நமக்கு அந்த மாதிரி ஒன்றும் இல்லையேன்னு.
இதனால என்ன? கல்யாணம் என்ன பத்து வருஷம் ஆச்சா இல்லை இருபது வருஷம் ஆச்சா இல்லை வருஷக்கணக்காக ஆகிப்போச்சா? ஒன்றும் இல்லைல்ல. ஜாலியாக லைஃப்பை என்ஜாய் பண்ணுவோம், அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்ப்போம், ஓகேவா?
ஏங்க, ஒருவேளை எனக்கு குழந்தை பிறக்கலன்னா நீங்கள் வேற கல்யாணம் பண்ணிப்பீங்களா?
அடா ஆமாம், உனக்கு தெரியாதா? இது ஒரு நல்ல யோசனை. இது எனக்கு கிடைக்காம போயிடுச்சு பத்தியா? ஒன்றுன்னா என்ன, பத்து கல்யாணம் கூட பண்ணிப்பேன் தெரியுமா?
ம்?
ஆமாம், நீ தான் குழந்தை பெற்று தரல, சரி வேற ஒருத்தவங்களா பெற்று தருவாங்களே, அதனால பத்து கல்யாணம் பண்ணிப்ப போதுமா? ஏ லூசு லூசு, ஒருவேளை எனக்கு குறை இருந்து உனக்கு எதுவுமே இல்லைன்னா நீ என்ன பத்து கல்யாணம் பண்ணிப்பியா?
ம், நானும் அப்படி போக மாட்டேன்.
உங்களுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயமா? நாங்கள் மட்டும் என்ன பத்து பதினஞ்சு கல்யாணமா பண்ணிக்க போகிறோம்? ஏம்மா நீ வேற?
இல்லைங்க, மஞ்சுளாக்கா சொன்னாங்க குழந்தை பிறக்கலன்னா வேற கல்யாணம் பண்ணிப்பாங்கன்னு. அதான்.
அடியே, இப்படி ஊரில் எத்தனையோ பேருக்கு குழந்தை இல்லடி. அத்தனை புருஷங்களும் ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்புறம் மொதல் கல்யாணம் பண்ண மனைவிங்களோட நிலமையில என்ன ஆகுறது? ஆட நீ வேற, ஒன்றை வச்சே இந்த உலகத்தில் சமாளிக்க முடியல, இதில் ரெண்டெல்லாம் வச்சா அவ்வளோதான், மண்டையில் இருக்க முடியெல்லாம் கையில் தான் கிடக்கும்.
ம்?
தடவை அனுபவிச்சு மறுபடியும் போய் அதே பாலங்கணத்தில் போய் எவனாவது விழுவானா?
அப்ப நாங்கள் பாலுங்க
இல்லைம்மா, தண்ணி கிணறு.
உங்களை ம், நான் இல்லைன்னா இன்னொரு கல்யாணம் பண்ணிப்பியா? ம், கல்யாணம் பண்ணிப்பியா? சொல்லு சொல்லு.
ஏ லூசு, அப்பயும் சொல்கிறேன் இப்பயும் சொல்கிறேன், என் உலகமே நீ தான், சரியா? நீ இல்லைன்னாலும் இன்னொரு கல்யாணம் பண்ணுற அளவுக்கு யாரும் எனக்கு பொண்ணு கொடுக்க கியூல எல்லாம் நிற்கலாமா? வயசு அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு, சரியா? எனக்கெல்லாம் பொண்ணு கொடுத்ததே பெரிய விஷயம். இதில் இன்னொரு பொண்ணு வேற தேடி அதை நான் எங்கிட்ட இருந்து தேடி கண்டுபிடிச்சி அது என்ன தலைவலி கொடுக்குமோ? ஏம்மா நீ வேற. எனக்கு ஒன்றே ஒன்று, கண்ணே கண்ணி என் பொண்டாட்டி நீ போதும். ஊரில் வேற யாரும் எனக்கு தேவையில்லை.
இப்ப இப்படி சொல்லிட்டு பின்னாடி எனக்கு குழந்தை பெற்று கொடுக்கலன்னு சொன்னீங்கன்னா?
அப்போ வேணா உனக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வச்சிட்றேன்.
இருங்க மாடு, இந்த வாரம் இப்ப.
ஆமா, மூஞ்சில மட்டும் அடிச்சிடாத மகா, மற்ற எங்க வேணாலும் அடி, வெளியே போறது வர்றது.
மூஞ்சிலையே அடிக்கக்கூடாது. இருங்க, இப்போ மூஞ்சிலே உருட்டுக்கட்டையை வச்சு பொளக்கறேன்.
ஆத்தி ராட்சசியா மாறிட்டாளே.
எப்பா ஹேண்ட்ஸப், கையை தூக்கு, இல்லைன்னா உன்னை நான் போட்டு தள்ளிடுவேன்.
ஏன் தூக்கலனா போட்டு தள்ளுவியா? ஏன்டா உன்னை பெத்த பாவத்துக்கு இன்னும் அதை ஒண்ணு தாண்டா நீ பண்ணாம இருந்தது, அதையும் பண்ணிடுடா. ஒரே தான் நான் போயிடுறேன், உங்க ஆத்தா வெள்ளை சிலை கட்டிக்கிட்டு ஊர் ஊரா திரியட்டும். அடியே ஏன்டி அடிச்சப்ப?
யோ வெள்ளிக்கிழமை அதுவுமா வெள்ளை சேலை வெங்காயம் பேசிக்கிட்டு இருக்க, உனக்கு கொஞ்சமாவது மண்டையில அறிவு இருக்குதா இல்லையா? மண்டையில முடிதான் இல்ல, மூளையுமா இல்ல?
அடியே அவன் தாண்டி என்ன சுட்டு போடுவேன்னு சொன்னான், அதுக்கு தாண்டி நான் சொன்னேன்.
சின்ன பிள்ளை ஏதோ விளையாட்டுக்கு சொல்லுதுன்னா நீ அதை இது ஏன் என்ன எதோட சேர்க்கறதுன்னே தெரியல உன்னையெல்லாம். அம்மா அப்பா டார்ச்சர் பண்ணா சொல்லுமா, அப்பாவை போட்டு தள்ளிடுறேன். ஏய் ஏய் நீ பிள்ளைகளை குட்டி சாத்தானடா, முதல்ல தூக்கி அங்கிட்டு வீசுடா. ம் ம் ஏதோ தேர்கடையில கேட்டியேன்னு வாங்கி கொடுத்தா அதை வச்சுக்கிட்டு சுடுறேன் கிடுறேன்னு போடா, அதை தூக்கி வீசுடா அங்கிட்டு. அம்மா இப்படியே பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க அப்புறம் ஒன்னையும் போட்டு தள்ளிடுவேன். போட்டு தள்ளுறேன் அந்த வாரம் இருந்த வாரம்.
அவன் சின்ன பையன், அவன்கிட்ட என்னடி மோதிக்கிட்டு இருக்க? வா.
இங்க பாரு, இதெல்லாம் முளையிலே கிள்ளி வைக்கணையா, பின்னாடி அது நமக்கு தான் ஆபத்து. சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைனாலும் அதை நம்ம சொல்லி வளர்க்குற விதத்துல தான் இருக்கு. நம்ம பாட்டுக்கு இந்த மாதிரி பேசுறதுக்கெல்லாம் விட்டுப்பிடுவோம், பின்னாடி நாளை பின்ன வெளியே போகும்போது இந்த மாதிரி பேசினானா அப்புறம் என்ன சொல்லுவாங்க, உள்ள எந்த லட்சணத்தை வளர்த்து வச்சிருக்காங்கன்னு நம்ம ரெண்டு பத்தி தான் காரி துப்புவாங்க மூஞ்சில.
அட சின்ன பையன்டி, அவன் சொல்றான்னு நீ அதை போய் பெருசா எடுத்துக்கிட்டு இருக்க.
நூலை போல சேலை தாயை போல புள்ளன்னு சொல்லுவாங்க. இவன் இன்னைக்கு தப்பான பழக்கத்தை வச்சு இது பண்ணி வளர்ந்தான்னு வச்சுக்க, பின்னாடி அதை நம்ம தான் காரணம்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் நல்லது கெட்டது சொல்லி வளர்க்கணுன்றேன். ம் ம் உனக்கு என்னத்த சொன்னா புரியுது?
அதெல்லாம் கிடக்கட்டும், காசு எடுத்துட்டு வா, அந்த அண்ணன் கிட்ட போய் கொடுத்துட்டு வருவோம்.
அட ஆமல, அதை மறந்தே தொலைஞ்சிட்டேன் பாரு. யோ கொடுப்போன்னு சொல்லிட்டோம், இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா? வெள்ளிக்கிழமை அதமா காசை கொடுத்தோம்னா அது நமக்கு வருமாயா திரும்பி? அதுவும் வெள்ளிக்கிழமையிலேருந்து காசை கொடுத்தோம்னா நம்ம கையில காசு தங்காதேயா?
ம் ம் வெள்ளிக்கிழமை அவங்களுக்கு காசு தேவைன்னு கொடுக்காம இருக்கோம், நாளை பின்ன நமக்கே ஒரு தேவை, நாளை பின்ன நமக்கே வண்டி கொடுப்பான். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை எல்லாமே ஒரு கிழமை தான், அதுல ஒன்றும் இல்லை, போய் காசு எடுத்துட்டு போ.
ஓ அதுக்கு சொல்லலையா? நாளைக்கு எதுவும் கொடுப்போமா? காலையில் வேற விளக்கு வச்சாச்சு, விளக்கு வச்சதுக்கப்புறம் எப்படியா போய் கொடுக்கறது? நம்ம வீட்டில் காசு தங்காதே, அப்புறம் தாண்டவம் ஆட ஆரம்பிச்சிருவியா?
ஏண்டி ஒருத்தவங்க கிட்ட தாரோன்னு நம்பிக்கையை கொடுத்துக்கிட்டு நம்ம தரலன்னா அவங்க என்ன நினைப்பாங்க? அவங்களோட வைத்தறிச்சல் அப்புறம் நம்மளை எப்படி சும்மா விடும்?
ம் அதுவும் சரிதான். சரி இரு, எடுத்துட்டு வரேன்.
கொடுக்கணும்னு மனசும் இருக்கு, ஆனா இந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இதெல்லாம் பார்த்துக்கிட்டு கொடுக்க கூடாதுன்னு ஒரு பக்கம். என்ன பண்றது? ம் இப்படி எல்லாம் யோசிச்சா இந்த காலத்துல எல்லாம் பிசினஸ் கிசினஸ் எல்லாம் எப்படி பண்ணுவாங்க?
என்னங்க என்னங்க?
சமையல் வேலை முடிக்கலையா? பசிக்குது.
ஆ சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சது. அமுதா வீட்டில் காசு தரேன்னு சொன்னாங்கல்ல, என்ன ஒரு சத்தத்தையும் காணா? கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா?
அதான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, கொடுப்பாங்க கொடுப்பாங்க, கொடுக்காம எங்கிட்டு போறாங்க.
ஏங்க அவங்க கொடுப்பாங்கன்னு சொல்லி தான் நான் வேற நேற்று அவளுக்கு போன போட்டு உன் புருஷனை வந்து காசை வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்லிவிட்டேன். அதனால வேற கொடுக்கலன்னா பெரிய அசிங்கமாக போயிடுங்க.
அதுக்குன்னு இப்ப என்னடி பண்ண சொல்ற? ஒண்ணு வா கொடுக்குற வரைக்கும் வாய் மூடிட்டு கப்பு சுப்புன்னு அமைதியா இருக்கணும். வாயை விட்டுருவீங்க, அதுக்கப்புறம் என்ன போட்டு உயிர் எடுப்பீங்க.
இல்லைங்க எதுக்கும் ஒரு எட்டு போய் அமுதாட்ட கேட்டு வரீங்களா?
சும்மா சும்மா போய் கேட்டா என்ன நினைப்பாங்க? காசுக்கு இப்படி அலையிறாங்கன்னு நினைக்க மாட்டாங்களா?
அதுக்கு சொல்லலைங்க, நமக்கு இப்போ அர்ஜென்ட் தேவையில்லை, அதனால தான் சொல்கிறேன்.
சும்மா சும்மா போய் கேட்டா அவங்களும் நம்மளை கேவலமா நினைப்பாங்க. கொஞ்ச நேரம் இரு.
பதினோரு மணிக்கு மாப்பிள்ளை வந்துருவாருங்க.
ஏண்டி மணி பத்து தாண்டி ஆகுது, இன்னும் ஒரு மணி நேரம் இருக்கு. அரை மணி நேரம் பார்ப்போம், அப்படி எதுவும் தரலன்னா போய் கேட்போம், அப்படி இல்லையா வேற ஏதோ ஒண்ணு பண்ணி தொலைவோம். அண்ணே அண்ணே.
ஆறுமுகம் வந்துட்டான், அதுக்குள்ள பர்றப்பா அப்பதான். வாங்கப்பா வாங்க, உட்காருங்க.
இல்லைண்ணே இருக்கட்டும்.
உட்கார அமுதா, உட்கார அமுதா.
உங்களுக்கு காப்பி தண்ணி எடுத்துட்டு போ.
அக்கா அக்கா அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க்கா, வீட்டில் சாப்பிட்டுட்டு தான் வந்தோம்.
அதுக்குன்னு வீட்டுக்கு வந்தவங்களுக்கு எதுவும் கொடுக்காம இருக்க முடியுமா?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே. நேற்று பணம் கேட்டிருந்தீங்க, அதான் கொடுத்துட்டு போவோன்னு வந்தோம்.
சத்தியமாக சொல்கிறேன் அமுதா, நாங்கள் எல்லா பக்கமும் கேட்டோம், ஒருத்தனும் தாரேன்னு சொல்லலை. நீங்கள் தான் தாரேன்னு சொல்லியிருக்கீங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்கம்மா, உங்கள் மனசுக்கு எந்த குறையும் வராது.
இதில் என்னக்கா இருக்கு? நாங்கள் என்ன கடனாக தானே கொடுக்குறோம், எப்படி நீங்கள் திருப்பி கொடுத்துருவீங்க? அப்புறம் என்னக்கா?
ஆமா அமுதா, லோனுக்கு சொல்லியிருக்கோமா, கிடைச்சோன்னே கொடுத்துருவோமா.
சரி, வளவலன்னு பேசிட்டு இருக்காத, காசு எடுத்து கொடு.
அண்ணே என்னங்கண்ணே, இதில் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா இருக்கு.
ரொம்ப நன்றிமா, ரொம்ப நன்றி. நான் எப்படியும் லோன் வாங்கி திருப்பி கொடுத்துட்றேன்.
அண்ணே வாயை கட்டி வயிற்ற கட்டி சிறுக சிறுக சேர்த்ததுண்ணே, பார்த்து லோன் வாங்கி கொடுத்துருங்கண்ணே. நாங்களும் பெரிய பணக்காரவங்களாம் கிடையாதுண்ணே.
என்ன அமுதா இப்படி பேசிட்ட? கஷ்டத்தைன்னு சொன்னோனையும் கொடுத்துருக்கீங்க. அப்படியெல்லாம் திருப்பி கொடுக்காமலாம் இருக்க மாட்டோம். எப்படியும் கண்டிப்பாக நாங்கள் கொடுத்துருவோம்.
ஏண்டி அவங்களே ஆயிரத்தி எட்டு கஷ்டத்துல இருக்காங்க, சும்மா காசை கொடுத்துருங்க காசை கொடுத்துருங்கன்னு. அதான் கொடுத்துட்டல, அதெல்லாம் கிடைக்கும், அதெல்லாம் மறக்காம கொடுப்பாங்க. சரியா, வா போவோம்.
மாப்பிள்ள ரொம்ப டார்ச்சருமா, காசை கொடு காசை கொடுன்னு பாடா படுத்தி எடுக்கிறான். பிள்ளைங்களும் நம்மளை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, என்னம்மா பண்றது? அதனால தான் சரி முதல்ல அவங்ககிட்ட வாங்கின கடனை கொடுத்துருவோம், அதுக்கப்புறம் நகை நட்டிக்கு ஏதாவது ஒரு வழியை பார்ப்போம்னு பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
இதுக்கு தானே சொல்கிறது, பொண்ணோ பொருளோ ஆற்றுல போடுறதுக்கு முன்னாடி அளந்து போடணும். நம்ம பாட்டுக்கு மொத்தமாக அள்ளி போட்டுட்டோம்னா மொத்தமாக நம்ம முழுகிருவோண்ணா. கொஞ்சமாவது பார்த்து இனிமேலாவது பொறுமையாக இருங்க, சரிங்களா? தானமும் தர்மமும் நமக்கு அப்புறம் தான் சொல்லுவாங்க. தனக்கு வச்சது போக தான் அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும். இப்படி மொத்தமாக பொம்பளை பிள்ளைங்களுக்கே கொடுத்துட்டீங்க, அதனால தான் இப்போ என்னமோ கஷ்டப்படுறீங்க. பார்த்து இனிமேலாவது சூதானமாக இருங்க.
ஆ சரிம்மா அமுதா, சரி போதுமாடி, காசு கொடுத்துட்டாங்க.
நாங்கள் வரோம்.
அவன் வந்தோடனே அந்த ஒரு லட்சத்தை மூஞ்சில தூக்கி வீசிட்டு இனி பாரு அவனை என்ன பண்றேன்னு பாரு. சீரெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் அவனை வீட்டு பக்கமே அண்டை விடாம அடிச்சு துரத்துறேன் இரு.
ம் ம் இதுக்கே பார்த்தீங்கல்ல அவ எப்படி பேசிட்டு போறான்னு. நம்ம கிட்ட வேலை செஞ்சவ நம்ம கிட்ட வாங்கி தின்னுக்கிட்டு இருந்தாங்க. அஞ்சுக்கும் பத்துக்குமே வழி இல்லாமல் அப்படி கடந்தாங்க. இன்னைக்கு பாருங்க, அவெல்லாம் நமக்கு அறிவுரை சொல்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. இதுக்கு தான் சொன்னேன், பொம்பளை பிள்ளைங்களுக்கு ஒரு அளவு தான் எதுக்குமேனு. கேட்டிங்களா? ஒன்றா அள்ளி கொடுத்தீங்க, அதுக்கு தான் இப்போ அனுபவிக்கிறீங்க.
யானை விழுந்துச்சுன்னா எறும்பு ஏறி ஆடு மாமா, அது மாதிரி தானே இருக்கு. கொஞ்சம் அடி சறுக்கிருச்சு, அதனால ஊர்ல உள்ள எல்லாரும் என்னை ஏளனமா நினைக்கிறாங்க. ஏனாலையும் இப்படியே இருந்துடாது, ஒரு நாள்ல ஒரு நாள் மாறும். அன்னைக்கு எல்லாத்தையும் பாத்துக்கிறேன். ஏதோ இன்னைக்கு கை நீட்டி காசை வாங்கிட்டோம், அதனால எல்லாரும் எது பேசினாலும் வாயை முடிக்கிட்டு கேட்டுட்டு போறதா இருக்கு. ஒரு காலத்துல என்கிட்ட வாங்கி தின்ன பயல்களாம் என்ன பேசுறானுங்க, என்ன பண்றது? நேரம் சரியில்லைன்னா எல்லாத்தையும் வாயை பொத்திக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறதா இருக்கு. காரியம் ஆகணும்னா கழுத காலை கூட புடிச்சுதான் ஆகணும். எல்லாம் தலையெழுத்து.